வணக்கம், நெருப்பு தமிழர். காஷ்மீரில் ஒரு இருபத்தி ஆறு பேர் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அதை அது அநியாயம்தான். கணவன் மனைவி சுற்றுலாத்தலமாக போனவங்க, அதற்கப்புறம் அதே கணவன் மனைவி தன்னுடைய கல்யாணத்தை கல்யாணத்தை முடிச்சு விட்டு அங்கே ஹனிமூனுக்கு வந்தவங்க, இவங்க எல்லாம் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதை நான் நியாயப்படுத்தலை. ஆனால் ஒரு இருபத்தி ஆறு பேருக்கு india முழுவதும் அப்படியே கொந்தளிக்குது. தொப்புள் கொடி உறவுகளான ஈழத்து தமிழர்களை இந்திய இராணுவம் சென்று லட்சக்கணக்கான மக்களை கொத்து கொத்தாக கொன்று குவித்தது. அதை பற்றி நம்ம என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருக்கிறோமா? லட்ச லட்சமாக தமிழர்கள் கொல்லப்பட்டாங்க, அதெல்லாம் நமக்கு கண்ணுக்கு தெரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழன் வரைக்கும் நான் பாரத் மாதாக்கி ஜே, காஷ்மீரில் கொன்னுட்டாங்க அப்படின்னு நாம் எல்லாம் நிற்கிறோமே. இதை நீங்கள் எந்த விதத்தில் நியாயப்படுத்த போறீங்க? இதை எப்படி நியாயப்படுத்துவீங்க? நீங்கள் தான் இந்த முடிவை சொல்லணும்.